வணக்கம் நண்பர்களே, கவி தென்றலின் கதை உலகிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை என்பது ஒரு உலகத்தை மாற்றக்கூடிய மாயாஜாலம். அந்த மாயாஜால உலகத்தில் பயணிக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் பெயர் வரமடி நீ எனக்கு. அத்தியாயம் 1.
ஒரு அழகான மாலை மங்கும் நேரம். மறையும் சூரியன் தங்க நிற ஒளியை பூமியில் ஆதிக்கம் செய்து மறைந்து கொண்டிருந்தது. வானத்தில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக தனது இருப்பிடத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தன. தெருக்களில் குழந்தைகள் உற்சாகமாக கூக்குரலிட்டு விளையாடி கொண்டிருந்தனர். மக்கள் தங்கள் தினசரி வேலைகளை முடித்துக்கொண்டு வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். தெருக்களில் விளக்குகள் மெதுவாக ஒளிரத் தொடங்கின. ஆனால் இவற்றையெல்லாம் ரசிக்கும் மனநிலையில் இல்லாமல், அதற்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்ற சூழ்நிலையில் ஒருவள் தனது அறையினில் மூளையை பிசைந்து யோசித்துக் கொண்டிருந்தாள். இல்லை இல்லை புலம்பிக் கொண்டிருந்தாள். அவள்தான் நம் கதையின் நாயகி வர்ஷினி. ஐயோ, இப்போ நான் எப்படி போய் பர்மிஷன் கேட்கறது? இப்போ போய் கேட்டால் என்ன சொல்வாங்கன்னு வேற தெரியலையே என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் வர்ஷினியின் தொலைபேசி சினுங்கி அதன் இருப்பிடத்தை காட்டியது. வர்ஷினியின் தொலைபேசியில் தெரிந்த எண்ணை கண்டு மிகவும் மகிழ்ச்சியுற்றாள். ஏனென்றால் அவளின் உயிர் தோழியான அனுதான் அழைத்திருந்தாள். ஹேய் அனு, உனக்கு ஆயுசு 100 தாண்டி. ஏண்டி வருஷம் அப்படி சொல்கிற? ஆமாம், உன் மேரேஜ் பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நீயே கால் பண்ணிட்ட. ஓ அப்படியா? என்ன அப்படியா? ஏண்டி நீ இருக்கிறது திருப்பத்தூரில், ஆனால் மேரேஜ் வச்சிருக்கிறது திருச்செந்தூர் முருகர் கோயிலில், எப்படி? அதற்கு அனு, நான் என்னடி பண்ணுவேன், அவங்க குலதெய்வம் திருச்செந்தூர் முருகர் கோவில் தானா, அங்கே தான் மேரேஜ் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. உனக்கே தெரியும்ல, எங்கள் லவ்வுக்கு அக்செப்ட் பண்ணதே அவங்க பெரிய விஷயம். அதனால் வந்து அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஓகே சொல்லி தாண்டி இந்த மேரேஜே நடக்குது. உனக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அதுவும் கரெக்டு தான் அனு, ஆனால் இருந்தாலும் அவ்வளோ தூரம் மேரேஜுக்கு தனியாக விடுவாங்களான்னு தெரியலையே. நான் தான் வருஷம் அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொன்னேன்ல. ஆமாம் நீ சொன்னதான், இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க அவ்வளோ தூரம்னு தெரியலையே. Don't worry Varshu, I will take care. ஆமாண்டி, நீ முதல்ல வந்து உன் மேரேஜ் விஷயத்த அம்மா கிட்ட சொல்லு, அப்புறம் வந்து நீ எல்லாம் டைலாக் பேசுவ. சரி, நான் இப்போ அம்மா கிட்ட பேசவா? இல்லை அனு, அப்பா வந்து ஒர்க்குக்கு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பாவும் வந்துடுவார். நீ அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் சேர்த்து உன் மேரேஜ் விஷயத்தை பற்றி பேசு.
ஓ, அப்படி சொல்கிறியா? ஆமாம், தனித்தனியாக பேசினா அது ஒரு மாதிரி இருக்கும்ல, ஒரே டைமாக நீ சொல்லு. சரி அனு, பாரு, நான் அப்பா வந்த உடனே நான் உனக்கு கால் பண்ணுறேன். சரி வர்ஷு, பாரு, பாய்.
வர்ஷினி 20 வயது இளம்பெண். வட்டமான கலையான முகம், மாநிறம், 5 அடி உயரம். எப்போதும் துருதுருவென இருப்பாள். தன்னை சுற்றி இருப்போரை எப்போதும் சந்தோஷமாக பார்த்து கொள்வாள். வர்ஷினி தன் தாய் தந்தையுடன் கோயம்புத்தூரில் வசித்து வருகிறாள். வர்ஷினி இப்பொழுது முதுகலை முதலாம் ஆண்டு கணிதவியல் படித்து வருகிறாள். தந்தை ராமலிங்கம் ஒரு கம்பெனியில் எம்ப்ளாயியாக பணிபுரிந்து கொண்டு வருகிறார். தாய் சரஸ்வதி இல்லத்தரசியாக குடும்பத்தை திறம்பட நடத்தி வருகிறார். வர்ஷினி, ராமலிங்கம், சரஸ்வதி ஒரு அழகான குடும்பமாக வசித்து வருகின்றனர். வர்ஷினி ஒரு டேட் லிட்டில் பிரின்சஸ் என்றே கூறலாம். வர்ஷினி எதை கேட்டாலும் ராமலிங்கம் மறுக்க மாட்டார். ஆனால் அது சரியாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே ஒப்புக்கொள்வார். அது தனக்கு சரியாக படவில்லை எனில் ராமலிங்கம் வர்ஷினிக்கு எடுத்து கூறி புரிய வைப்பார். வர்ஷினியும் புரிந்து கொள்வார். தந்தையின் சொல்லுக்கு மறுசொல் சொல்வதில்லை. ஆனால் சரஸ்வதி எப்பொழுதும் கொஞ்சம் கண்டிப்புடனே இருப்பார். இருந்தாலும் வர்ஷினி மீது உள்ளுக்குள் அதிக பாசத்துடனே இருப்பார். இருவரில் ஒருவராவது கண்டிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி சில சமயங்களில் கண்டிப்புடன் நடந்து கொள்வார். ஆனால் வர்ஷினிக்கு ஏதாவது ஒன்று என்றால் துடித்து விடுவார். வர்ஷினி தனது 12ஆம் வகுப்பை முடித்துவிட்டு இளங்கலை கணிதவியல் மதுரையில் உள்ள ஒரு கல்லூரியில் சேர விரும்பினார். வர்ஷினி தன் தந்தையுடனும் இதை பற்றி ஆலோசித்தாள். ராமலிங்கமும் அந்த கல்லூரியின் விவரங்களை விசாரித்து பிறரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு இதற்கு அனுமதி அளித்துவிட்டார். ஆனால் சரஸ்வதி, அவ எப்படி அவ்வளோ தூரம் போய் தனியாக இருப்பா? ஹாஸ்டலில் சாப்பாடு அவளுக்கு ஒத்துக்குமா ஒத்து வராதுன்னு கூட தெரியாது. அவளை ஒரு நாளும் அவள் பிறந்ததுலேருந்து தனியாக விட்டதே இல்லை. நான்லாம் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் என்று ஒரு ரகளை செய்து விட்டார். பிறகு ராமலிங்கம் தான், நம்ம அவளை கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டோம். அவள் அங்கே போய் படித்தா உலகத்தை தெரிஞ்சுப்பா, தனியாக எப்படி சர்வை பண்ணுறதுன்னு கொஞ்சமாச்சும் புரிஞ்சுப்பா. அவளை விளையாட்டுத்தனமாகவே வளர்த்துட்டோம் சரசு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. ஆனால் அவள் அங்கே படிக்க போயிட்டா நாம் எப்படி அவள் இல்லாமல் இருக்கிறது? கொஞ்சமாச்சும் அவளுக்கு மெச்சூரிட்டி வரும் சரசு. இப்போ இருக்கிற மாதிரியே இருக்க முடியாதுல்ல. அவளும் கொஞ்சம் வந்து உலகத்தை பற்றி புரிஞ்சுக்கணும்ல. ஆனாங்க எப்போ பாரு அவள் நம்மளே சுற்றி சுற்றி வருவா. அவள் இல்லைன்னா நம்ம எப்படி இருக்கிறது சொல்லுங்க? சரசு, பாப்பாவை மாதத்துக்கு ஒரு டைம் வர சொல்லலாம். டெய்லி நீயும் ஃபோன் காலில் பேசு, வீடியோ காலில் பேசலாம். நாமளும் மாதத்துக்கு ஒரு டைம் போய் பார்த்துட்டு வரலாம். இருந்தாலும் எனக்கு மனசே ஒப்பலைங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறீங்களோ அதை தானே செய்வீங்க. என்னமோ பண்ணுங்க போங்க என்று ஒருவாறு சமாதானம் அடைந்தார்.
ராமலிங்கம் வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தார். பாப்பா பாப்பா எங்கடா இருக்க? இங்கே வந்து பாரு, உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அவ ரூமில் இருக்காங்க, நான் கூப்பிட்றேன் இருங்க. வர்ஷோ, அப்பா கூப்பிட்றாரு வாமா. ம் வரேம்மா. அப்பா வந்துட்டீங்களா? இப்போதாம்மா வந்தேன். நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. ஐ சாக்லேட்! எப்படிப்பா நான் வாங்கிட்டு வர சொல்லலான்னு இருந்தேன், நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க என்று ராமலிங்கத்தின் தோளை பிடித்து குதித்து கொண்டிருந்தாள். இன்னும் சாக்லேட் வாங்கி கொடுத்து கொஞ்சிட்டுருங்க, அவளுக்கு 20 வயசு ஆகுது, உங்களுக்கு தெரியுதா இல்லையா? சரசு, அவளுக்கு எவ்வளோ வயசானாலும் என் குழந்தை தான் சரசு. அப்படி சொல்லுங்கப்பா என்று ஐஃபை அடித்தாள். அப்புறம்ப்பா, அனு உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாப்பா. என்ன விஷயமா? அவள் மேரேஜுக்கு இன்வைட் பண்ணதான்ப்பா. என்ன திடீர்னு மேரேஜ்னு சொல்கிற? அவளுக்கு இப்போ தானே 20 வயசு ஆகுது. ஆமாப்பா, ஆனால் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம், திடீர்னு முடிவாயிடுச்சான். சரி பாப்பா, அனுக்கு கால் பண்ணு. வர்ஷினி அனுக்கு கால் செய்தாள். சொல்லு வர்ஷோ. அனு, அப்பா பேசுகிறாங்க, இந்தா பேசு. சரி கொடு. அனு, எப்படிம்மா இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, வீட்லேயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் அம்மா எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. சரிம்மா, பேசணும்னு சொன்னியாமே, என்ன விஷயமா? அப்பா எனக்கு மேரேஜ் வர்ற வெள்ளிக்கிழமை வச்சுருக்காங்க, நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். இப்போ வர்ற வெள்ளிக்கிழமையாம்மா? இன்னும் ஒரு வாரம் கூட இல்லையே. ஆமாப்பா, திடீர்னு பிளான் பண்ணாங்க, அதனால தான். திருச்செந்தூர் முருகர் கோவிலில் தான்ப்பா மேரேஜ், கன்ஃபார்ம் எல்லாரும் வந்துடணும். சரிம்மா, வந்துடுறோம். அம்மா கிட்ட கொஞ்சம் கொடுங்கப்பா. ராமலிங்கம் தொலைபேசியை சரஸ்வதியிடம் கொடுத்தார். ஹலோம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம்மா. அம்மா, வெள்ளிக்கிழமை கல்யாணம் திருச்செந்தூர் முருகர் கோவிலில் வச்சுருக்கோம், எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும். சரிம்மா, வந்துடுறோம். சரிடா, வர்ஷு கிட்ட பேசு. வர்ஷு, அம்மா அப்பா கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடணும், என்ன சரியா? சரிடி. சரி பாய் வர்ஷு. ம் பாய். வர்ற வெள்ளிக்கிழமை தான் என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கும் மேரேஜ் வச்சுருக்காங்க. சரசு, பக்கத்து வீட்டு பரிமளா பொண்ணு பையனுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் என்னைக்கு வருது? அதுவும் வெள்ளிக்கிழமை தாங்க. எப்படிம்மா எல்லாத்துக்கும் போய் அட்டன் பண்ணுறது? வருஷம் உன் ஃப்ரெண்டு அணுவை நம்ம எல்லாரும் போய் சனிக்கிழமை வேணும்னா பார்த்துட்டு வந்துடுவோமா? எங்கள் அணுவோட கல்யாணத்துக்கு போகலைன்னா எப்படிங்க என்று சரசு கூறினாள். ஆமாப்பா, கன்ஃபார்ம் அணுவோட மேரேஜ்க்கு போய் அட்டன் பண்ணியே ஆகணும்ப்பா. என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுனா அவள் ஒருத்தி மட்டும்தான்ப்பா, அவள் வரலைன்னா கோச்சுப்பாப்பா.
ரங்கநாதன் 3 ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணணும், அதுவும் ஒரே நாளில். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எங்க நானும் பாப்பாவும் அனு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம். நீங்கள் மார்னிங் பரிமளா வீட்டு காது குத்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு ஈவினிங் உங்கள் ஃப்ரெண்டு வீட்டு மேரேஜ் ரிசப்ஷன் அட்டன் பண்ணிவிடுங்க.
ஆ சரசு, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. அப்பா, என்ன நல்ல ஐடியாவாக இருக்குது? பரிமளா ஆண்டி வீட்டு ஃபங்க்ஷன் அவங்க குலதெய்வம் கோயிலில் வச்சுருக்காங்க. இங்கேருந்து அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னா 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். அங்கே ஃபங்க்ஷனில் 1 மணி நேரம்னு நினச்சாலையும் மறுபடியும் ட்ராவல் பண்ணிவிட்டு ரிட்டன் வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரம், மொத்தம் 7 மணி நேரம். இதில் டிராஃபிக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆகலாம். இது 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் அங்கிள் வீட்டு ரிசப்ஷன் அட்டன் பண்ணணுன்னா சான்ஸே இல்லைப்பா. ஆமாம், இல்லை, இதை நான் யோசிக்கவே இல்லைங்க. வேறு என்ன தான் பாப்பா பண்ணுறது? அப்பா, நீங்கள் அங்கிள் வீட்டு ரிசப்ஷன் அட்டன் பண்ணுங்கள், அம்மா பரிமளா ஆண்டி வீட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணட்டும். அதுவும் இல்லாமல் ஆண்டி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாருக்கும் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அம்மா வந்து பஸ்ஸில் போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே பஸ்ஸில் கூட ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. என்னம்மா, உங்களுக்கு ஓகே தானே? நான் அனு மேரேஜ் ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணுறேன். எங்களுக்கு சொன்னதெல்லாம் ஓகே தான். நீ மட்டும் தனியாக போவ? திருச்செந்தூர் கோயிலுக்கு நீ முன்ன பின்ன போனது கூட இல்லையே. அம்மா, நான் காலேஜ் படிக்கும்போது தனியாக மதுரைக்கு போயிட்டு வந்திருக்கேன்ல, அப்புறம் என்னம்மா? இருந்தாலும் பாப்பா, அம்மா சொல்கிறதும் கரெக்டு தானே. அப்பா, நான் எப்படியும் ஒரு நாள் முன்னாடியே தான் மேரேஜ் அட்டன் பண்ண போய் ஆகணும். இங்கேருந்து நான் ட்ரெயின் ஏறினேன்னா அங்கே திருச்செந்தூரில் அனு வந்து என்னை பிக்கப் பண்ணிப்பா. அதுவும் இல்லாமல் நான் காலேஜ் படிக்கும்போது ட்ரெயின்லலாம் தனியாக போயிட்டு வந்திருக்கேன்ல, அப்புறம் என்னப்பா? அனு வந்து உன்னை கன்ஃபார்ம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணிப்பாளா? கன்ஃபார்ம் வந்து பிக்கப் பண்ணிப்பாப்பா. வர்ஷு, சேஃப்டியாக போயிட்டு வந்துடுவியாம்மா? நல்லா சேஃப்டியாக தாம்மா போய் ரீச் ஆகிடுவேன். அதுவும் இல்லாமல் அனு இருக்கால்ல, அப்புறம் என்ன பயம்? நான் உன்னை நம்பி அனுப்பல வர்ஷு, அணுவை நம்பி தான் அனுப்புகிறேன். இருந்தாலும் உனக்கு ரொம்ப குசும்பு தாம்மா. ஒரு வழியாக பிளான் போட்டாச்சு. பிளான் படி போய் எல்லாரும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டியது தான் என்று ரங்கநாதன் கூறினார். சரி வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். அனைவரும் இரவு உணவு உண்டு உறங்கச் சென்றனர். வர்ஷினி தனது அறைக்கு சென்றவுடன் தொலைபேசியை எடுத்து அணுவுக்கு அழைப்பு விடுத்தாள். சொல்லு வர்ஷு. அப்பாவும் அம்மாவும் மேரேஜ் ஃபங்க்ஷன் வர்றதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதுதான் என்கிட்டயே சொல்லிட்டாங்களேடி. அட லூஸு, உன்கிட்ட எல்லாரும் வர்றதா சொன்னாங்க. அப்படி வந்திருந்தால் நான் ஃபேமிலியோட ஃப்ரைடே தான் மேரேஜ் அட்டன் பண்ண வந்திருப்பேன். என்னடி சொல்கிற? ஆமாம் தான் அனு, பட் இப்போ நான் மட்டும் ஒரு நாள் முன்னாடியே வரப்போகிறேன். சரி, இப்போ எப்படி பிளான் சேஞ்ச் ஆச்சு? அதுவா, அப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ரிசப்ஷன், அப்புறம் பக்கத்து வீட்டில் பரிமளா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க வீட்லேயும் ஒரு ஃபங்க்ஷன். அதுவும் இல்லாமல் உன்னோட மேரேஜும் ஒரே நாளில் வருது. அதனால் 3 பேரும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதா பிளான். பரவாயில்ல, அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குல்ல. ஆமாடி. அப்புறம் நல்லபடியாக வந்து சேரு, நான் ரயில்வே ஸ்டேஷனில் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ம் சரிடி அனு, நான் எதுக்கும் வியாழக்கிழமையே கால் பண்ணுறேன். சரி வர்ஷு, நீ பண்ணு. அப்புறம் என்ன? அப்புறம் ஒன்றும் இல்லை அனுமா, பாய். சரிடா, பாய் வர்ஷு. சரஸ்வதி தனது அறையினில் ராமலிங்கத்திடம், எங்கள் வர்ஷு வளர்ந்துட்டால, இப்போ எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் தனியாக போகிற அளவுக்கு வளர்ந்துட்டான். ஆமாம் சரசு, நான் தான் சொன்னேன்ல அவள் வெளியே போய் படித்தா நிறைய தெரிஞ்சுப்பான்னு. ஆமாங்க, அது என்னவோ கரெக்டு தான். சரிங்க தூங்குங்க, நாளைக்கு நீங்கள் வேலைக்கு வேற போகணும்ல. சரிம்மா, நீயும் தூங்கு. மறுநாள் காலை அழகாக புலர்ந்தது. ராமலிங்கம் ஹாலில் உட்கார்ந்து கொண்டு செய்தித்தாளை படித்து கொண்டே டீ குடித்து கொண்டிருந்தார். பாப்பா எழுந்துட்டாளா சரசு? இன்னும் அவள் தூங்கிட்டே தாங்க இருக்கா. நானே எழுப்பாமல் அவள் என்றைக்கோ எழுந்ததா சரித்திரம். சரி போய் எழுப்பு போமா, காலேஜ் டைம் ஆகிடும்ல. சரிங்க. சரஸ்வதி வர்ஷினியின் அறைக்கு சென்றார். வர்ஷினி போர்வையை நன்றாக தலை முதல் கால் வரை இழுத்தி போர்த்தி கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். சரஸ்வதி போர்வையை விலக்கிவிட்டு வர்ஷியின் முகத்தை பார்த்தார். தூங்கும்போது பச்சை குழந்தை மாதிரி இருக்கிறது. ஆனால் முழிச்சிட்டு இருந்தா 2 குழந்தைய கூட சமாளிச்சிடலாம், ஆனால் இவளை சமாளிக்க முடியாது. ஐயோ டைம் வேற ஆச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கா பாரு என்று மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டார். வர்ஷு, ஏ வர்ஷுமா, டைம் ஆச்சு பாரு, எந்திரி, காலேஜ் டைம் ஆகுது, 6:30 மணி ஆச்சு. மா இன்னும் 5 மினிட்ஸ்மா. நைட்டு பூரா உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்க வேண்டியது, காலைல நல்லா இழுத்து போத்திட்டு தூங்க வேண்டியது தான் என்று புலம்பிக் கொண்டே கிச்சனுக்கு சென்று விட்டார். சிறிது நேரம் கழிந்தது. வர்ஷு, 6:45 ஆச்சு பாரு டைமு, அப்புறம் காலேஜ் பஸ்ஸை நீ மிஸ் பண்ண வேண்டியது தான். என்ன டைம் ஆயிடுச்சா என்று படக்கென எந்திரித்தாள் வர்ஷு. அம்மா முன்னாடியே எழுப்ப மாட்டியா? இப்போ பார் நான் எப்போ குளிச்சு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுலாம் கிளம்புறது, எப்போ பார் நீ இப்படி தாம்மா பண்ணுற போ என்று புலம்பிக் கொண்டே எந்திரித்தாள்.
அடியை வந்து விட்டா பாரு ஒன்று, ஃபஸ்ட்டே எழுடின்னு சொன்னதுக்கு 5 மினிட்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னையே குறை சொல்கிற, நான் எழுப்பலன்னு வேற இதில் கம்ப்ளைனு.
இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாப்பா. நீ தினமும் என்ன எழுப்புறதும் நான் லேட்டாக எழுந்திரிச்சிட்டு உன்னையே குறை சொல்கிறதும் டெய்லி நடக்கிறது தானேம்மா. இந்த வாய் மட்டும் இல்லைன்னா வை உனக்கு நாய் தூக்கிட்டு போயிடும்டி. மா, நாய் கூட என்னை கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்துட்டு என்னால் உன்னெல்லாம் சமாளிக்கவே முடியாது, உன்னை சரஸ்வதியால் மட்டும்தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்டயே அமுச்சு வச்சிருமா. அதுவும் கரெக்டு தான். ஆனால் நீ இப்படியே பேசிகிட்டு இருந்தா டைம் ஆகிடும், அப்புறம் நீ பஸ் மிஸ் பண்ணிட வேண்டியதுதான், பார்த்துக்கோ. அப்புறம் நீதாம்மா வீணாக பேசி என் டைமை வேஸ்ட் பண்ணுற என்று சொல்லிவிட்டு குளிக்க சென்று விட்டாள். பார்த்தீங்களாங்க, அவள் லேட்டாக எழுந்திரிச்சிட்டு இப்போது நான் அவகிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணதா சொல்கிறா. இது டெய்லி நடக்கிற விஷயம் தானே சரசு, ஃப்ரீயாக விடு. சரிங்க, நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க. சாப்பாடு அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பாப்பாவையும் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு நீங்களும் வேலைக்கு போவீங்க. சரி சரசு. வர்ஷினி குளித்து முடித்துவிட்டு தன்னை கல்லூரிக்கு செல்ல தயார் செய்து கொண்டு ஹாலிற்கு வந்தாள். மா, டைம் ஆயிடுச்சு, காலைக்கும் சேர்த்து நீ பேக் பண்ணிவிடு, நான் காலேஜில் போய் சாப்பிட்டுக்கிறேன். சரி வர்ஷு, இரு, உங்கள் அப்பா சாப்பிட்றட்டும், அப்படியே உன்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அவரும் வேலைக்கு கிளம்பிடட்டும். ஆனால் இப்போவே 7:30 ஆயிடுச்சேம்மா. சரி பரவாயில்ல, அப்பா சாப்பிட்டுட்டே வரட்டும். ராமலிங்கம் குளித்து முடித்துவிட்டு தன்னை தயார் செய்து கொண்டு ஹாலிற்கு வந்தார். அவர்களின் வீடு ஒரு ஹால், ஒரு சமையலறை, ஒரு சிறிய சாமி அறை மற்றும் 3 படுக்கையறைகளை கொண்டது. ஹாலின் வலதுபுறம் சமையலறை உள்ளது. இடதுபுறம் ஒரு படுக்கையறை உள்ளது. அந்த படுக்கையறையை ராமலிங்கம் மற்றும் சரஸ்வதி பயன்படுத்தி வருகின்றனர். ஹாலிலேயே சாமியறை உள்ளது. மேலும் 2 படுக்கையறைகள் மேலே உள்ளது. அதில் ஒரு அறையை வர்ஷினி பயன்படுத்தி வருகிறார். மற்றொன்று ஸ்டோரூமாக பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிற்கு வெளியில் ஒரு சிறிய தோட்டம் போன்று அமைத்து அதில் செடிகள், மல்லிகை பூச்செடி, முல்லைப்பூச்செடி, ரோஜா செடி, இன்னும் பல மலர் செடிகளை வளர்த்து வருகிறார் சரஸ்வதி. அத்தோட்டத்தில் மல்லிகை பூச்செடி முக்கிய இடம் பிடித்திருக்கும். ஏனெனில் வர்ஷினிக்கு மல்லிகைப்பூ என்றால் மிகவும் பிடிக்கும் என்பதற்காகவே நிறைய மல்லிகை பூச்செடியை அத்தோட்டத்தில் வளர்த்து வருகிறார் சரஸ்வதி. வர்ஷினி, சரிங்கப்பா, நீங்கள் சாப்பிடுங்க, கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. நீ சாப்பிட்டியாடா பாப்பா? இல்லைப்பா, டைம் ஆயிடுச்சு, நான் காலேஜில் போய் சாப்பிட்டுக்கிறேன், எடுத்துகிட்டு இருக்கேன்ப்பா. சரிம்மா, கிளம்பலாமா? அப்பா நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்ட உடனே கிளம்பிடலாம்.
இல்லைம்மா, டைம் ஆயிடுச்சு, நான் கம்பெனி கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன். சரிப்பா, கிளம்பலாமா? சரி சரசு, நான் போயிட்டு வந்துடுறேன். பாய்மா, போயிட்டு வரேன். சரி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. வர்ஷினி மற்றும் ராமலிங்கம் இருவரும் தங்களது இருசக்கர வண்டியில் கிளம்பிச் சென்றனர். வர்ஷினியை பேருந்து நிறுத்தத்தில் விட்டுவிட்டு, பார்த்து சேஃப்டியாக போயிட்டு வாம்மா என்று சொல்லிவிட்டு ராமலிங்கம் தனது வேலைக்கு கிளம்பினார்.